ஓம் ஸ்ரீ ஸ்ரீராந்திராய நம சிம்மமுகே ரௌதிரூபிணியம் அபயஹாஸ்தங்க கருணாமூர்த்தி சர்வியபிதம் லோகரட்சமா பாவவிமோசன துரிதனாட்சீஷ்டம் அனைகம் தேரிம்மா யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ஜெயகுருராஜ ஹரிநாராயண துரிதன பரமானந்த சதாசிவசங்கர ஓம் சுதர்சனாய வித்மே மா தன்ன சக்கர பிரச்சோயா ஓம் கருளாழ்வார் நமஸ்ததே ஓம் கருளாழ்வார் நமஸ்ததே ஓம் கௌர்ளாழ்வார் நமஸ்ததே அஞ்சிலேயே ஒன்று பெற்றான் அஞ்சிலேயே ஒன்றை தாவி அஞ்சிலேயே ஒன்றாக ஆரியருக்காக ஏகி அஞ்சிலேயே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலேயே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மிகே வாயு புத்திராய தீமிகே தந்தனோ மாருதி புரட்சோத்தியாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலனை சொல்ல போகிறோம் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் இந்த வாரம் முழுவதும் வளர்புரை நாட்களே ஓம் ஸ்ரீ ராகவே நமக மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அதாவது ராசிநாதன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் குருவோடு இணைந்து இருக்கிறார் குரு ரெண்டில் இருக்கிறது அப்படி ஒரு சுபீட்சம் அப்படி ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான் பன்னெண்டில் ராக பகவான் குரு பார்வை கோடி நன்மை குரு வந்து உங்களுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடத்தை குரு பார்க்குது அப்போது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வ வாரம் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனி போகிறது அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்க போகுது கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் முதல்ல இந்த வாரம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு பணம் சம்பாதிப்பும் இருக்குமா ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரெண்டில் இருக்குது ராசிநாதன் இருக்கார் அப்போ இந்த வாரம் பணம் வருவாய் அதிகமாக இருக்கும் குடும்ப மேன்மை சூப்பராக இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலும் இருக்கப் போகிறது அதெல்லாம் முக்கியம் வருமானம் முக்கியம் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதிர்களும் முக்கியம் இதையும் தாண்டி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலம் வாக்கினை தொழிலாக கொண் கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகும் அதாவது உங்களுக்கு வழக்கறிஞராக இருந்தால் ஆசிரியராக இருந்தால் பேராசிரியராக இருக்கும் பட்சத்தில் ஜோசியராக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய சொல் பலிதம் அதாவது வாக்கினால் ஒரு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் மற்றபடி குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் இந்த வாரம் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் நல்ல பணவரவு பொருள் வரவு மங்கள காரியங்கள் வீட்டில் செய்வதற்கான ஒரு அம்சம் இருக்கிறது அதே நேரத்தில் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் மங்கள காரியங்களுக்கும் நீங்கள் சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு சுபீட்சமான ஒரு சூழல் ஏற்படுகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார் சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல வருவாய் ஈட்டுவது எப்படி குடும்பத்தை எப்படி அமைதியாக ரன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் தான் செயல்படுவீங்க மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது சூரியன் அஞ்சு நாள் அதிகமாக அங்கே தான் இருக்கார் சூரியன் புதன் சேர்க்கை என்பது புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அம்சமான காலம் அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி நாளில் வந்து உட்காந்துருக்கார் அப்போது பூர்வீக சொத்து நீங்கள் விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் பூர்வீக சொத்து விற்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்து அதிபதி சூரியன் கல வார கடைசியில் ரெண்டு நாள் ஆட்சி ந நிலை பெறுகிறார் அப்போது பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு வாரம் பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு மிக சிறப்பாக இருக்கும் பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும் பூ பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு கூட போக முடியும் இருந்தபோதிலும் வாரக்கடைசியில் ச சூரியனை சனி பார்ப்பதால் கொஞ்சம் பிள்ளை அப்பா பிள்ளைகளுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும் குடும்பத்தில் கொஞ்சம் இது பண்ணலாம் ஆனால் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான காலம் சொந்த தொழில் சிறப்பாக செல்லும் மற்றபடி பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் கூட வரலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது சனி பார்வையில் இருக்கிறதால மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களை பொறுத்தவரைக்கும் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிக அதிகரிக்கும் குரு கேது காம்பினேஷன் இருப்பதால் கோடீஸ்வர யோகத்திற்கான ஒரு அடித்தளம் அமைக்கப்படுகிறது இந்த வாரம் ஏதோ ஒரு நல்ல காரியங்கள் நல்ல சுபீட்சமான ஒரு நிலை தொழில் ரீதியாக ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது ஏழாம் அதிபதி சுக்கரன் ஐந்தில் இருப்பு இருக்கிறார் நல்ல நிலைதான் ஆனால் சனி பார்வையில் இருக்கிறார் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்பட்ட போதிலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றபடி நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறுவார்கள் சொல்லி புரிய வைக்கணும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேதம் ஏற்படும் மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்க்கிற செவ்வாயும் பார்க்குறார் இந்த பிஹெச்டி ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதுவும் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க ஒரு சிலர் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ் பெறக்கூடிய ஒரு காலமே பெரிய சாதனை புரியக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது மற்றபடி இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க பாருங்கள் துப்பறிவு இலாக்காவில் வேலை பார்க்குறவங்க காவல்துறையில் அவங்களுக்கெல்லாம் பெரிய அதாவது சிபிசிஐடி அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அற்புதமான காலம் சில விஷயங்களை வெளிக்கொண்டு வருவாங்க மறைந்து கிடைக்கும் சில விஷயங்களை வெளிக்கொண்டு வருவாங்க மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் க்ளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகைநட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் மற்றபடி வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருப்ப இருப்பதற்கான நிலை இருக்கிறது எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் வீடு வாங்குறீங்க வீடு கட்டுறீங்க ஃப்ளாட் வாங்குறீங்க எந்த ஒரு செலவினங்கள் பிள்ளைகளுடைய கல்வி செலவு இல்லை சுப செலவு குடும்பத்தில் நடக்கிறது இஎம்ஐ நல்லா கட்ட முடியும் ஒன்று அசிங்க அவமானங்கள் எதுவும் ஏற்படாது பாருங்கள் உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் இது வந்து குரு வருஷ காலங்கள் தான் இருப்பார் அதனால் இந்த குரு இருக்கிற வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு அவ அசைக்க முடியாதுங்க தொழிலில் நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு நிலை இது போல் காலங்கள் இருக்கிறதால நம்பி கடன் வாங்கி நீங்கள் தொழிலில் போடுங்க தொழில் நட்டிப்பு வருமானம் வரும் உத்தியோகம் பா அதாவது தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கூடுதல் பிரான்ச்சை ஓப்பன் பண்ணலாம் இல்லை பிரான்ச்சி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் இப்படி செய்யலாம் தொழில் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் தொழிலில் வந்து ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான ட்ரான்ஸ்ஃபர்ஸ் அண்ட் போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு நிம்மதியான ஒரு வாரம் இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எந்த ஒரு சலனமும் டிஸ்டர்பும் இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க மன நிறைவோடு வேலை பார்க்க போகிறீங்க பதினோராம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பது என்பது அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறது ஒழிய மற்றபடி குறை ஒன்றும் இல்லை பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க சிறப்பான காலம் அதுலேயும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பு நான் ஏற்கனவே வெளிநாட்டில் தான் இருக்கிறேன் வெளி மாநிலத்தில் இருக்கிறேன் நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக பண்ண முடியும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷேர் மார்க்கெட்டு இருக்கிறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மற்றபடி சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி இதில் ஈடுபாடு இருக்கிறவங்க நேரம் நல்லா இருக்குதுன்னு நினச்சி நீங்கள் இறங்கிடாதீங்க சனி பார்வையில் இருக்கிறதால உங்களுக்கு சரியில்லாமல் போகலாம் ஃபெயிலர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது மற்றபடி உங்கள் உங்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் கூடியமான வரைக்கும் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருங்க சந்திராஷமும்னு சொல்லிக்கிங்க மற்றபடி எந்த குறையும் இருக்காது நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்